நமஸ்காரம். கருணை கடலாம் ராமர் தன்னை அண்டிதவர்களை காப்பாற்றுவதை தன்னுடைய விரதமாக கொண்டிருக்கின்றார். ராமாயணத்தின் ஒவ்வொரு காண்டத்திலும் ராமனின் கருணை சரணாகதி அடைந்தவர்களை காப்பாற்றும் அவனுடைய பாங்கு நன்றாக வெளிப்படுகின்றது. யுத்த காண்டத்திலே ஒரு காட்சி. இந்த காட்சியைத்தான் மகா அனுபவர்களெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். யுகங்களுக்கும் கொண்டாடக்கூடிய காட்சிதான் அது. சேது பந்தனத்திலே பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பகவானுக்கு ஒரு தகவல் வருகின்றது. விபீடன் தன்னுடைய உற்றார் உறவு சொந்தம் பந்தம் மண் நாடு அனைத்தையும் விட்டுவிட்டு தன்னுடன் நான்கு ராட்சசர்களையும் கூட்டிக் கொண்டு பகவானிடம் சரணடைவதற்காக வந்து கொண்டிருக்கின்றான் என்னும் செய்தி. ராமன் மிகவும் பரவசப்பட்டு ஆனந்தப்படுகின்றான். சக்கரவர்த்தி திருமகன் தன்னை அண்டின அண்டினவர்களை எப்பொழுதும் காப்பாற்றும் குணம் கொண்டவன். இதோ ஐந்து பேர் என்னை அண்டி வந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு சரணம் கொடுக்க வேண்டும் என்னும் எண்ணத்துடன் இருக்கும் பொழுது ராமன் மீது மிகவும் பக்தியும் பிரீத்தியும் கொண்டவர்கள் எல்லாம், அதாவது அந்த வானர சைன்யங்கள் யாருமே இதற்கு உடன்படவில்லை. ஏதோ ஒரு உள்ளர்த்தத்தில்தான் விபீடன் வந்திருக்கின்றான். தன்னுடைய சொந்த அண்ணனையே இந்த கஷ்ட காலத்தில் துறந்து வருகின்றான் என்றால் இதற்கு பின்னால் ஏதாவது ஒரு தீய எண்ணம் இருக்கும் என்று அவர்கள் அவனை பகவானிடம் அண்ட விடாமல் தடுக்கின்றார்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் அவனை கொன்று போட்டு விட வேண்டும் என்றெல்லாம் கூற பகவானின் முகம் வாடி விடுகின்றது. ஏன் வாடுகின்றது என்றால், மற்றவர்களை காப்பாற்றுவதையே, அதுவும் தன்னை சரணாக அடைந்தவர்களை காப்பாற்றுவதையே தன்னுடைய வாழ்வின் இலட்சியமாக கொண்டிருக்கின்றானே, அப்படிப்பட்டவன் தன்னை நம்பி வந்து தன்னை அண்டி வந்து இதோ இங்கே எதிரில் வானத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த விபீடனை காப்பாற்றக்கூடாது என்று சொன்னால் அவன் மனம் வேகும் அல்லவா? அப்பொழுதுதான் பகவான் சொல்லுகின்றார் யுத்தகாண்டத்திலே, சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம. நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள்? யாராவது ஒருவன் ஒரே ஒரு முறை சரணாகதி அடைந்து என்னிடத்தில் உங்களுக்கு அடிமை என்று வேண்டுபவர்களுக்கு நான் அபயம் அளிக்கின்றேன். இது என்னுடைய வார்த்தை அல்ல, என்னுடைய உறுதிமொழி, விரத, இது என்னுடைய விரதம். இதிலிருந்து நானே நினைத்தாலும் என்னால் மாற முடியாது என்று பகவான் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். விபீடன் என்ன, ராவணனே வந்து என்னிடத்தில் அபயம் கேட்டாலும் நான் கொடுத்து விடுவேன், அதற்காகத்தான் என்னுடைய இந்த அவதாரம் என்று பகவான் தன்னுடைய லட்சியத்தை எல்லோரிடத்திலும் கூறுகின்றார். என்னே கருணை! தன்னுடைய மனைவியை அபகரித்து சென்றவனே வந்தாலும் கூட அவனுக்கு நான் அபயம் தருவேன் என்கின்றானே சக்கரவர்த்தி திருமகன். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது எப்படி நம் மனதினிலே ஒரு நம்பிக்கை ஊறுகின்றது. எதிரிக்கும் கூட இரக்கம் காட்டக்கூடிய ஸ்ரீராமனின் உயர்ந்த பண்பு நமக்கு எவ்வளவு அழகாக தெரிகின்றது. அதனால்தான் இந்த சரமஸ்லோகத்தை சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மிதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏத்தத் விரதம் மம சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சொல்லிக்கொண்டே இருந்தால் ஸ்ரீராமன் மீது அளவு கடந்த நம்பிக்கை நமக்கு ஏற்படுவது மட்டுமன்றி ராமனின் பாதங்களை நாம் பற்றி உய்யுவதற்கான வழியும் நமக்கு தென்படும். நமஸ்காரம்.